ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one eight eighteen, ஸ்லோகம் நம்பர் ஒன் ஃபோர் ஃபோர்டீன், சதுர்தச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிருத்தக் விதம் விவிதாश्च பிருத்தக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். பதச்சேதம். விவிதாश्च, விவிதா ப்ளஸ் ச, சைவாத்ர, ச ப்ளஸ் ஏவ ப்ளஸ் அத்ர. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் பார்க்கலாம், எழுதுங்கோ. அதிஷ்டானம் உடம்பு, ததா அதுபோல், கர்த்தா தன்முனைப்பு அதாவது ஈடுபாடு, விதம் பல்வேறு, கரணம் ச உறுப்புகள், விவிதா பிருத்தக் பலவிதமான மற்றும் தூங்குவது போன்ற. அடுத்தது சேஷ்டா ச செயல்பாடுகள், அத்ர இவற்றுடன், பஞ்சமம் ஐந்தாவதாக, தெய்வம் ச ஏவ தேவசக்திகள், கன்ஜங்ஷன் ஆகியவையே ஒரு கர்மத்திற்கு நிபந்தனைகள் ஆகின்றன. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். உடம்பு, அதுபோல் தன்முனைப்பு அதாவது ஈடுபாடு, அதுபோல் கை கால் போன்ற பல்வேறு உறுப்புகள் மற்றும் பலவிதமான தூங்குவது போன்ற செயல்பாடுகள், இவற்றுடன் ஐந்தாவதாக தேவசக்திகள் ஆகியவையே ஒரு கர்மத்திற்கு நிபந்தனைகள் ஆகின்றன. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.